கேக்குது ப்ரோ. என்ன லைவா போடுறீங்க?
Welcome.
என்ன டிவைஸ் யூஸ் பண்றீங்க? ஐபேடா இல்ல?
Stoner bro.
உங்களுக்கு ம் சொல்லுங்க ப்ரோ.
Bro இந்த மேட்ச் போறீங்களா ப்ரோ? அடுத்த மேட்ச் வந்துடுறேன்.
ஏன் என்னாச்சு?
இல்ல ப்ரோ, நான் வந்து ப்ரோ டிரைவிங் மீன்ஸ் ஒரு இடத்துல ப்ரோ நிக்கிறேன். இப்போ ஒரு பையன் ப்ரோ இங்க எடுத்து போயிட்டு ப்ரோ ஒரு இடத்துல டிராப் பண்ண ப்ரோ.
சரி சரி, ஓகே
டிராப் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஃப்ரீ தான் ப்ரோ. ப்ரோ இந்த மேட்ச் மேபி ப்ரோ இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் ப்ரோ வந்துடும் ப்ரோ. நான் கரெக்டா நீங்க ஒரு மேட்ச் போடுங்க, நான் வந்துடுறேன் ப்ரோ, உள்ள வந்துடுறேன்.
okay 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 okay
Okay okay.
bro. வேற யாராச்சும் இருந்தா எடுங்க. எனக்கு சாப்பாடு வேணாம்னா வேணாம்.
ஆ சொல்லு ப்ரோ. கேக்குதா?
ப்ரோ யாராவது வராங்களா என்ன?
ப்ரோ கேக்குது ப்ரோ. ஹலோ கேக்குதா? ஃபோனை வச்சுட்டு பேசுங்க.
ஆ கேக்குது ப்ரோ, கேக்குது ப்ரோ, கேக்குது ப்ரோ.
கேக்குதா ப்ரோ? வேற யார் இருக்காங்களா?
அதை நீ தான் ப்ரோ சொன்னேன், வேற யாராவது இருக்காங்களா?
அவர் ஃபோனை வச்சுட்டு போயிட்டாரா? ஹலோ. இல்ல ப்ரோ, நான் இன்வைட் பண்ணிட்டு போனேனே, யாரும் வரலையா? ப்ரோ இன்னும் ஒரு ஆள் இருந்தாருங்க. Mic on. Hello. இருங்க இருங்க, நம்ம ஆள் ஒருத்தர் வந்துட்டார்.
கொண்டாச்சு ப்ரோ.
ஏய், இந்த ஸ்டோனர் இந்தியால இருக்காப்ல, இந்தியால இருக்காப்ல அவரு.
இந்தியாலயா?
ஆமா ஆமா.
ஆமா, ஸ்டோனர்லாம்
எம்எஸ் ப்ராப்ளமா?
சரி. எங்க அவரு என்ன? அலி எங்க? அலியை கூப்பிடு.
பழைய கூப்பிடு, சளியை கூப்பிடு, டீம் ரெடி பண்ண தான்.
எது வா மச்சான்.
ம்.
வேற வேலை முண்டையா இல்லை அவனுக்கு. மேட்ச் மாதிரி ரெண்டு மேட்சை போட்டு போலான்னு பார்த்தா வா இதுன்ட்டு.
எப்பா பாரு மேட்ச் மேட்ச் யாரா அவன்? ஓவர் கத்துக்கடா.
எப்ப பார்த்தாலும் வா வா.
பாலா என்னாச்சு? பாலா வரமே இந்த நேரத்துல.
ஃபோன் பண்ணா வருவாரு.
ம். எம்சன் கொடுத்துறான் ராமனுக்கு இன்னைக்கு.
ஆ அது
எம்சன் கொடுத்துறான். எம்சோனு இன்னைக்கு.
யாருக்கு?
எனக்கு தான் இருக்கு பாரு.
இவனுக்குலாம் எது கொடுக்குறானோ?
இந்த எம்சன் கொடுத்துறான் பத்தி யோசிக்கு.
பப்ஜியை கொளுத்தாயிடும். பிரீமியம் கிரேட்ல ஒன்றும் உருப்படியா இல்லையா?
M762.
எனக்கு ரொம்ப நாள் ஆளே காணோம்.
இந்த நேரத்துல விளையாடுறது இல்ல. இருங்க ஜி பாக்கலாம்.
ஆள் வரான்னு கேக்குறாரு.
நல்லா ஸ்டார்ட் பண்ணி விடுங்க பாத்தோம். அந்த பார்த்தோம். இவர் இந்தியா பிளேயர் இல்ல.
அவர் எங்க இருக்காருலாம் எனக்கு தெரியாது. எங்க
சோனர் உனக்கு அப்புறம் தெரியாம
ஏதோ ஆஃபீஸ்ல தான் கனெக்ட் ஆகி ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல கொடுத்து கனெக்ட் ஆயிருக்கும்.
போலாம் ஜி, போலாம் ஜி.
என்ன ராஜா என்ன சொல்றாப்புல?
இருக்கான். ஸ்டோனர் கொக்கியோட ஃப்ரெண்ட்ரா?
ஏன்னா என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சா?
அதெல்லாம் முடிஞ்சு அவனுக்கு. ராம ஸ்டீம் அப்டேட் வந்திருக்கான் பாத்தியா மொபைலுக்கு இப்ப?
அது
ஸ்டீம் அப்டேட் வந்திருக்கான்னு பாத்தியா இல்ல? மொபைல் அப்டேட் வந்திருக்கும் பாரு.
பார்க்கல, பார்க்கணும் வெளில போயிட்டு.
எனக்கு 2 நாளா லேக் அடிச்சது மொபைல், இன்னைக்கு வந்துச்சு. ஆ இல்ல இல்ல மொபைல் அப்டேட் ப்ரோ.
மொபைல் அப்டேட்டா? இந்த வருஷம் வந்துச்சு.
ம்.
பார்க்கும்.
ம்.
என்ன குளிர் குளிர் வந்துச்சாங்க? வெயிலாம் இல்லப்ப ஓகே தான்.
என்னதான் ஒரு இந்த மாதம் லாஸ்ட் ஆரம்பிச்சிடும்டா.
இங்கெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. Dubai.
Kuwait bro, Kuwait.
இங்கே ஓகே, துபாயில் ஆரம்பிச்சு.
Which country?
குளிர் இல்லை, நார்மலாக ஓடிட்டு இருக்கு கிளைமேட். வெயில் வெயில் அடிக்கல.
எங்க? எங்க இருக்கலாம்? கத்தாரா? கியூஆர் விஷயம். இல்ல கில்லு எங்க போச்சுல?
எங்கடா போனா? இங்கே மேலே ஃபைட் ஓடிட்டு இருக்கு.
நான் கில் ஆட்டி போனேன் தெரியா ப்ரோ.
இங்கே வாடா.
Watch out!
லைவா? எங்கடா இருக்கா? ஆள் எங்க இருக்கான்? ராம
Watch out!
இந்த இங்கே சென்ட்ரலில் இருக்கான்.
ஏறடி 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 ஏறடி.
Help!
ஏய் தலைவன் அழுத்தே விட்டாங்களா?
Don't give up. Your teammates can still recall you.
எங்க ஹீல் பண்ணிட்டு வரேன். தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கானே.
கொஞ்சம் அந்த பக்கம் என்ன நேரம் அந்த பக்கம்.
யாரும் அடிக்கிறீங்க?
நானா நம்புறா.
இங்க வா. இங்க எவனோ அடிச்சிட்டு இருக்கான்.
போய் விடு விடு.
ஓப்பன்ல கீழே தான். ஏய் உள்ள இருக்கான்டா.
நம்ம எங்க இருக்கோம்? எங்க இருக்கான்? வா.
இங்க உள்ள இருக்கான் ஒருத்தன்.
இங்கதான் மேலதான். முடிதான் நிக்கிறேன் வா.
ஆ,
வண்டி வண்டி வருது, வண்டி வருது மாப்பிள.
என்ன பாட்டா இது?